நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ T N P S C group two A counselling நடக்குது. இதில் வந்து தேர்வாகி இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஜூலையில் வந்து அவங்க ஜாப்புக்கு வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அவர்களுக்கான சம்பளம் எவ்வளோ அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். லெவல் டுவெல் சரிங்களா, லெவல் வந்து பன்னிரெண்டுக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இப்போ பதிவில் பார்க்கலாம். பே வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு, டிஏ ஐம்பத்தி மூணு பர்சன்ட்டு பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு, ஐஆர்ஏ வந்து நாலாயிரத்தி இரநூறு, சிசிஏ வந்து எட்நூறு, எம்ஏ வந்து முந்நூறு. எம்ஏனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மெடிக்கல் அலவன்ஸு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு. பிடித்த வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு, என்ஹெச்ஐஎஸ் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, எஃபிஎஃப் நூற்றி பத்து, எஸ்பிஎஃப் எழுபது, மொத்தம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிடித்தம். நன்றி நண்பர்களே.